குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுப்போம். தண்டனை நிறைவேற்றுவது இரண்டாவது பட்சமாக இருக்கட்டும், முதலாவது நீதிமன்ற தீர்ப்பின்படி தண்டனையை பெற்றுக் கொடுப்போம்னு சொல்லி உங்களுக்கு திறந்த மனதுடன் சொல்ல முடியுமா? Thaiyiddy விகாரை சம்பந்தமான விடயம் குடிசார் நிர்வாகத்தின் பொறுப்பில் அந்த பிரச்சனையை விடுங்கோ. பிரதேச செயலாளர் அத்தனை காணியையும் முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் பொறுப்படுத்தி அதனுடைய ஒழுங்கான உண்மையான காணி உறுதிகள் அத்தனையும் தான் எடுத்து அவர் பரிசீலனை செய்து சரியான தீர்மானங்களை அவர் எடுப்பார். இல்லை என்று சொன்னால் அவர் சட்டப்படி நீதிமன்றத்துக்கு போய் அத்துமீறினவர்களை வெளியேற்றும்படி உத்தரவை கோருவார். அனுமதிக்க தயாரா நீங்கள்? இல்லை, நீங்கள் அனுமதிக்க தயாரா இல்லை. நீங்கள் அதுக்குள்ள அமைச்சினுடைய முடிவு, ஜனாதிபதியினுடைய முடிவு, பாதுகாப்பு அமைச்சின் முடிவு, ஏன் நீங்கள் அதுக்குள்ள எல்லாரும் பாருங்கள்? ஏன் இதுக்குள்ள திடீரென்று நீங்கள் மேலகிலே இருந்தெல்லாம் ஓடியாறீங்கள்? நீங்களே அதை ஒரு பாரிய அரசியலாக்குகின்றீர்கள். எங்கோ இடத்துல ஒரு தவறை நியாயப்படுத்த வழிக்கிடுகின்றீர்கள். நீங்கள் தவறை தவறென்று ஏற்றுக்கொள்ள தயாரில்லாத மனநிலையில் தான் இன்னமும் வாழுகின்றீர்கள். இந்த அரசும் அரசு சார்ந்தவர்களும் நீங்கள் விடுதலைக்காக போராடினதாக சொல்லிக்கொண்டாலும் கூட நீங்கள் ஆட்சி மாற்றத்துக்காக தான் போராடினீர்கள். நீங்கள் இருந்த ஆட்சியை அகற்றிவிட்டு நீங்கள் ஆட்சிக்கு வாரதை பற்றி தான் போராடினீர்கள். நீங்கள் ஆட்சி மாற்றத்துக்காக போராடினீர்களே தவிர நீங்கள் விடுதலைக்காக போராடவில்லை. அப்படி போராடின உங்களுடைய காணாமல் போன அத்தனை இளைஞர்கள் ஏதோ ஒரு விதமான நியாயம் கிடைத்திருக்கின்றதான்னு சொன்னால் இல்லை, நீங்கள் பேச மறக்கின்றீர்கள். உங்களுடைய மதிப்புக்குரிய தலைவர் ரோகண விஜயவீரா 72 போராட்டத்தின் போது யாழ்ப்பாண கோட்டையில் மிக பாதுகாப்பாக இருந்த ஒரு மனிதன். பின்பு பத்திரிகையில் கிடைக்கின்ற செய்திகளின்படி அவருடைய இறுதிக்காலம் துயரமானது. இதுவரையும் அதை பற்றி ஒரு விசாரணை கோரியிருக்கின்றீர்களா? கோரவில்லை. பலாலி ஓடுபாதையும் ஓடுபாதையோடு சார்ந்த நிலம் ஏற்கனவே கட்டுப்பாட்டில் எடுக்கப்பட்டுள்ள நிலம் கிட்டத்தட்ட கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தினுடைய அந்த தளப்பிரதேசம் அந்த தளப்பிரதேசத்துக்கு சமமானது. அது ஒரு சர்வதேச விமான நிலையமாக இருக்கின்றது. அங்கு எல்லா விதமான விமானங்களும் வந்திறங்குன்னு சொன்னால் இங்கு வந்து விமானங்கள் இறங்குவது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதற்கு மேலதிகமாக நீங்கள் இந்த காணியும் எடுக்க தேவை. யுத்தத்தின் கடைசி நாள் வரையும் இந்த விமான நிலையம் படைத்தரப்பின் அனைத்து தேவைகளுக்காகவும் விமானங்களை இறக்கி ஏற்றியது. அப்போ யுத்தம் முடிந்த பிறகு எப்படி இந்த விமான நிலையம் பழுதா போனது? விமான நிலையத்தில் ஓடுபாதைகள் எப்படி உடைந்து போனதுன்னு பராமரிக்க முடியாது. என்ன பிரச்சனை? உடைந்ததா உடைக்கப்பட்டதா? ஒரு களி மண் தொழிற்சாலையை கூட நீங்கள் எங்களிடம் கையளிக்க தயாராக இல்லை. உங்களுடைய நோக்கம் வடபகுதியினுடைய பொருளாதாரம் என்றுமே தலை நிமிரக்கூடாது. Thaiyiddy விகாரை சம்பந்தமான விடயம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடந்ததாக பத்திரிகைகள் கூறினார். அப்பொழுது Thaiyiddy காணிகள் சம்பந்தமான விடயங்கள் சொன்னபோது ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தாராம், இதை நாங்கள் அரசியலாக்குகின்றார்கள், நாங்கள் அரசியலாக்காமல் விட்டுவிட்டு அதை அந்த விகாரைக்காரருக்கும் அந்த காணிக்காரர் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கும் இடையான பிரச்சனையாக மட்டும் நாங்கள் அனுமதித்தால் இலகுவில் தீர்வு காணலாம் என்று. நல்லது, நாங்கள் அதுக்கு சம்மதம். எப்படி நீங்கள் அதை 100% ஒரு குடிசார் விடயமாக கையாளுங்கோ. அதற்குள் இராணுவமோ போலீஸோ விசேட அதிரடிப்படையோ கலகமடக்கும் படையோ ஒன்றுமே சம்பந்தப்பட தேவையில்லை. அமைச்சுகளும் சம்பந்தப்பட தேவையில்லை. பிரதேச செயலகத்துக்கு அந்த முழுமையாக விடுவிக்கப்பட்ட காணி அவ்வளவும் கையளிக்கப்பட வேண்டும். பிரதேச செயலகம் தான் அந்த காணியின் உரிமையாளரை கண்டு காணியை கொடுக்கும். அப்பொழுது பிரதேச செயலகம் பார்த்துக்கொள்ளும் அந்த குறிப்பிட்ட காணி யாருக்கு சொந்தமானது, அல்ல வேறு யாராவது அத்துமீறி கட்டடம் கட்டி இருக்கின்றார்களா என்பது. ஏன் இதுக்குள்ள திடீரென்று நீங்கள் மேலகிலே இருந்தெல்லாம் ஓடியாறீங்கள்? நீங்களே அதை ஒரு பாரிய அரசியலாக்குகின்றீர்கள். அப்ப ஜனாதிபதி நீங்கள் அரசியலாக்குகின்றீர்கள், இல்லையெண்டா இலகுவாக தீர்க்கப்படும் என்று விடுங்கோ. சட்டத்தின் ஆட்சிக்கு விடுங்கோ. குடிசார் நிர்வாகத்தின் பொறுப்பில் அந்த பிரச்சனையை விடுங்கோ. பிரதேச செயலாளர் அத்தனை காணியையும் முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் பொறுப்படுத்தி அதனுடைய ஒழுங்கான உண்மையான காணி உறுதிகள் அத்தனையும் தான் எடுத்து அவர் பரிசீலனை செய்து சரியான தீர்மானங்களை அவர் எடுப்பார். இல்லை என்று சொன்னால் அவர் சட்டப்படி நீதிமன்றத்துக்கு போய் அத்துமீறினவர்களை வெளியேற்றும்படி உத்தரவை கோருவார். அனுமதிக்க தயாரா நீங்கள்? இல்லை. நீங்கள் அனுமதிக்க தயாரா இல்லை. நீங்கள் அதுக்குள்ள அமைச்சினுடைய முடிவு, ஜனாதிபதியினுடைய முடிவு, பாதுகாப்பு அமைச்சின் முடிவு, ஏன் நீங்கள் அதுக்குள்ள எல்லாரும் பாருங்கள்? எங்க ஒரு இடத்துல ஒரு தவறை நியாயப்படுத்த வழிக்கிடுகின்றீர்கள். நீங்கள் தவறை தவறென்று ஏற்றுக்கொள்ள தயாரில்லாத மனநிலையில் தான் இன்னமும் வாழுகின்றீர்கள். இந்த அரசும் அரசு சார்ந்தவர்களும். செம்மணியில் நடந்த அணையாத தீபம் அந்த நிகழ்ச்சின்றல் விடயத்தில் அங்கு போன கடத்தொழில் அமைச்சரையும் தமிழரசு கட்சியினர்களையும் அங்குள்ள பங்கு பற்றியவர்களோ யாரோ விரட்டி அடித்து அவமரியாதை செய்த விடயம் செய்தியில் பார்த்தோம். அதற்கு பிறகு ஒரு பெண்கள் அமைப்பு சம்பந்தவர்கள் அது மன வருத்தத்துக்குரிய விடயம், தவறான விடயம் என்று கூட அவர்கள் கூறியிருந்தார்கள். பின்பு கடத்தொழில் அமைச்சர் அவர்கள் ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்திருக்கின்றார். தாங்கள் அப்படியெல்லாம் கொலை நடந்தது, இப்படியெல்லாம் நடந்த விடயங்கள் எல்லாம் தங்களுக்கு ஏற்படுத்தாத இல்லை என்ற தங்களுடைய இயக்கமும் அப்படி ஒரு பெரிய விடயங்களை தாண்டித்தான் வந்தது. எனவே நாங்கள் இந்த விடயங்களை உடன்பாடு இல்லை. நாங்கள் இனிமேல் எதிர்காலத்தில் இப்படியான விடயங்கள் நடக்காமல் வரக்கூடிய ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவது பற்றி நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் எங்களுடைய உயரிய நோக்கமாக இருக்கின்றது. உண்மையில் பாராட்டத்தக்க பேச்சு. கேள்வி என்னென்று சொன்னால், நீங்கள் கனவு காணுகின்ற இப்படியான விடயங்கள் நடக்காத தேசத்தை கட்டியெழுப்புவது என்று சொன்னால், இந்த குற்றங்களை செய்த குற்றவாளிகளை, இந்த இதுக்கு உடந்தையானவர்களை நீங்கள் எவ்வாறு கணிக்கப் போகின்றீர்கள், கையாளப் போகின்றீர்கள்? முதலாவது இவற்றை குற்றம் என்று நீங்கள் பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள தயாரா? மனு குலத்திற்கு எதிரான குற்றங்கள் என்று சொல்லி நீங்கள் இதனை பகிரங்கமாக கடத்தொழில் அமைச்சரும் அவருடைய ஆட்சியும் பகிரங்கமாக பிரகடனப்படுத்த தயாரா? குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுப்போம். தண்டனை நிறைவேற்றுவது இரண்டாவது பட்சமாக இருக்கட்டும். முதலாவது நீதிமன்ற தீர்ப்பின்படி தண்டனையை பெற்றுக் கொடுப்போம் என்று சொல்லி உங்களுக்கு திறந்த மனதுடன் சொல்ல முடியுமா? அவ்வாறு நாங்கள் சட்டத்தின் முன் இப்படியான குற்றங்களை நாங்கள் முற்றாக மறுக்கின்றோம், அனுமதிக்க மாட்டோம் என்று நீங்கள் உறுதியாக சொன்னால்தான் எதிர்காலத்தில் இப்படி ஒரு விடயம் நிகழாமல் உங்களால் தடுக்க முடியும். நீங்கள் அதை சொல்வதாக இல்லை. அதை குற்றமாக நீங்கள் சொல்லி அதை செய்தவர்களை குற்றவாளிகளாக சொல்ல தயாராக இல்லை. அந்த குற்றவாளிகளை கண்டறிந்து உலகுக்கு முன் அடையாளம் காட்ட தயாராக இல்லை.
அதற்கான நியாயங்களை வெளியிலே கொண்டு வர தயாராக இல்லை. அதையெல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் எதிர்காலத்தில் இதெல்லாம் நடக்காத ஒரு தேசத்தை கட்டியெழுப்போம்னு சொல்லி நீங்கள் யாருக்கு கதை விடுகின்றீர்கள்? உண்மையில் தமிழ் மக்களை விட சிங்கள மக்கள் மிக பரிதாபத்துக்குரியவர்கள். இன்னும் கிட்டத்தட்ட 65,000 துவக்கம் 85,000 இளைஞர்களை தெரிந்தெடுக்கப்பட்ட இளைய வயதுக்காரரை இழந்தவர்கள் இன்றைக்கு அதுக்கு நீதி தெரியாமலே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த இயக்கத்திலிருந்து போராடிய நீங்கள் விடுதலைக்காக போராடினதாக சொல்லிக்கொண்டாலும் கூட நீங்கள் ஆட்சி மாற்றத்துக்காக தான் போராடினீர்கள். நீங்கள் இருந்த ஆட்சியை அகற்றி விட்டு நீங்கள் ஆட்சிக்கு வாரதை பற்றி தான் போராடினீர்கள். நீங்கள் ஆட்சி மாற்றத்துக்காக போராடினீர்களே தவிர நீங்கள் விடுதலைக்காக போராடவில்லை. அப்படி போராடின உங்களுடைய காணாமல் போன அத்தனை இளைஞர்கள் ஏதோ ஒரு விதமான நியாயம் கிடைத்திருக்கின்றதான்னு சொன்னால் இல்லை, நீங்கள் பேச மறக்கின்றீர்கள். உங்களுடைய மதிப்புக்குரிய தலைவர் ரோகண விஜயவீரா 72 போராட்டத்தின் போது யாழ்ப்பாண கோட்டையில் மிக பாதுகாப்பாக இருந்த ஒரு மனிதன். பின்பு பத்திரிகையில் கிடைக்கின்ற செய்திகளின்படி அவருடைய இறுதிக்காலம் துயரமானது. இதுவரையும் அதை பற்றி ஒரு விசாரணை கோரியிருக்கின்றீர்களா? கோரவில்லை. சில வருடங்களுக்கு முன்னுக்கு மாத்தளையில் வைத்தியசாலைக்காக புதிய கட்டடம் அமைக்க அதிகாரம் போது அங்கு ஒரு மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டது தானே. அப்பொழுது இருந்த ஆட்சியாளர்கள் அதை பூசி மழுகியவர்களாக இருக்கலாம். நீங்கள் இப்பொழுது இந்த ஊரில் உள்ள சின்ன சின்ன களவுகள், லஞ்சங்கள், ஊழல்கள்லாம் தேடிக்கொண்டு போகின்ற நீங்கள் ஏன் நீங்கள் மாத்தளை மனித படுகொலை சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்கு தயாராக இல்லாமல் இருக்கின்றீர்கள்? நீங்கள் தானே இந்த செம்மணி படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று தமிழ் மக்கள் கருதுகின்ற இந்த இராணுவத்திற்கு பாரிய அளவில் ஆட்சி எடுத்து கொடுத்த நீர்கள். எந்த இராணுவத்தை கொண்டு இந்த ஆட்சி உங்களை அடக்கி ஒடுக்கி வீதிகளில் டயர் போட்டு கொளுத்தி எரிச்சதோ அந்த இராணுவத்திற்கு ஆட்சி எடுத்து கொடுத்து தமிழ் மக்கள் மீது மிகப்பெரிய கொடிய யுத்தத்தை தூண்டி நடத்தியவர்கள் நீங்கள் தானே, பிரதான பங்காளிகள் நீங்கள் தானே. இப்பொழுது நீங்கள் ஒரு மிக கனவு கதை ஒன்று கதைக்கின்றீர்கள். எனவே நாங்கள் இந்த நில பிரச்சனை என்பதை, காணி பிரச்சனை என்பதை வெறுமனே ஒரு உரிமை மாற்ற பிரச்சனையாக, ஒரு காணி பிரச்சனையாக பார்க்க முடியாது. அரசியல் பரிமாணமற்ற பிரச்சனையாக பார்க்க முடியாது. அதே போன்றுதான் இந்த மயிலிட்டி துறைமுகம். மயிலிட்டி துறைமுகம் மீள கட்டமைக்கப்படும் போது அது தெளிவாக சொல்லப்பட்டது, மீள குடியமர்வு செய்யப்படுகின்ற மயிலிட்டி மீனவர்களுக்காக இந்த துறைமுகம் மீள் கட்டமைப்பு செய்யப்படுகின்றது என்று. இன்றும் அந்த கல் அங்கே இருக்கின்றது. ஆனால் துறைமுகம் கட்டி முடிக்கப்பட்ட போது முதல் கட்டமாக பூர்த்தி செய்யப்பட்ட விடயம் அது உள்நாட்டு மீனவர்களுக்கு எந்த விதத்திலும் அனுகூலமாக இருக்கவில்லை. மாறாக வெளியிலிருந்து வந்த பல நாள் படகுகளுக்குத்தான் அது அனுகூலமாக இருந்தது. அது ஒரு புறம். பின்பு இந்திய படகுகள் வரும்போது அந்த படகுகளை சட்டத்தின் அனுமதியுடன் கைது செய்து கைப்பற்றிய போது அந்த படகுகள் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படகுகள் அங்கு தரித்திருப்பதாக அறிய முடிகின்றது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சொல்கிறார், நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தான் மயிலிட்டியில் நாங்கள் கொண்டே விட்டிருக்கின்றோம் என்று. நீதிமன்றத்திற்கு படகுகளை கைப்பற்றி நீங்கள் வைத்திருங்கோன்னு சொல்லும், எங்கே கொண்டே வைத்திருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்வதற்கு நீதிமன்றத்துக்கு யாரோ ஒருவர் ஆலோசனை கொடுக்க வேண்டும். மயிலிட்டி துறைமுகத்தில் இதை கொண்டு போய் நாங்கள் பாதுகாப்பாக வைப்பதற்கு எங்களுக்கு அனுமதி தாருங்கள், அல்லது நீதிமன்றத்துக்கு அதுக்கான அந்த தீர்மானத்துக்கான இதை கோரியவர்கள் யார்? நீங்கள் தானே திட்டமிட்டு செய்திருக்கிறீர்கள். உள்ளூர் மீனவர்களுக்காக கட்டப்பட்ட ஒரு துறைமுகத்தை உள்ளூர் மீனவர்களுக்கு பொருத்தமில்லாமல் தென்னிலங்கையிலிருந்து வரக்கூடிய பல்நாள் படகு உரிமையாளர்களால் பெரிய அளவில் அதை பயன்படுத்துகின்றார்கள். மிகுதி இடத்தில் தரிக்கக்கூடிய இடத்தில் கூட நீங்கள் இந்திய படகுகளை கொண்டு வந்து போட்டுவிட்டு இப்பொழுது சொல்கின்ற நீதிமன்றத்தின் உத்தரவின் பிரகாரம் நடத்தப்பட்டிருக்கின்றால் நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்தியவர்கள் யார்? பேச மறுக்கின்றீர்கள் தானே. போயிருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய பிரதிநிதிகளும் என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் இந்த விஷயத்தை எல்லாம் கேட்டோம், எல்லாம் நல்லா தானே போகின்றானே வருகின்றார்கள். அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருப்பவர்கள் கேள்வி ஏற்க முடியாது. அவர்கள் உத்தரவுகளை ஏற்றுக்கொள்கின்றவர்களை தவிர வேறொன்றுமே இல்லை. எனவே அவர்கள் அந்த விடயங்கள் கேள்வி ஏற்க மாட்டார்கள். ஆனால் போயிருந்த மக்கள் பிரதிநிதிகள் கேள்வி ஏற்றிருக்க வேண்டும் தான். எனவே இந்த காணி என்ற விடயம் மிக பாரதூரமான விடயம். அடுத்தது பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கான காணி பரப்பு. பலாலி ஓடுபாதையும் ஓடுபாதையோடு சார்ந்த நிலம் ஏற்கனவே கட்டுப்பாட்டில் எடுக்கப்பட்டுள்ள நிலம் கிட்டத்தட்ட கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தினுடைய தளப்பிரதேசம், அந்த தளப்பிரதேசத்திற்கு சமமானது. அது ஒரு சர்வதேச விமான நிலையமாக இருக்கின்றது. அங்கு எல்லா விதமான விமானங்களும் வந்திறங்குன்னு சொன்னால் இங்கு வந்து விமானங்கள் இறங்குவது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதற்கு மேலதிகமாக நீங்கள் இந்த காணியும் எடுக்க தேவை. இன்னமும் அந்த யுத்தத்தின் கடைசி நாள் வரையும் இந்த விமான நிலையம் படைத்தரப்பின் அனைத்து தேவைகளுக்காகவும் விமானங்களை இறக்கி ஏற்றியது. அப்போ யுத்தம் முடிந்த பிறகு எப்படி இந்த விமான நிலையம் பழுதா போனது? விமான நிலையத்தில் ஓடுபாதைகள் எப்படி உடைந்து போனதுன்னு பராமரிக்க முடியும்? என்ன பிரச்சனை? உடைந்ததா உடைக்கப்பட்டதா? அந்த விமான ஓடுபாதைகளுக்கு பொருத்தி இருந்த அந்த நிலத்து வெளிச்சங்களை எல்லாத்தையும் தாங்கள் பிடுங்கி எடுத்ததாக அவருடைய அறிக்கையிலேயே இருக்கின்றது. திருத்தம் செய்வதற்காக தாங்கள் தான் பிடுங்கி எடுத்தோம்னு சொல்லி அறிக்கையில் போட்டிருக்கின்றார். எனவே விமான நிலையம் பலாலி விமான நிலையத்தை ஒரு சர்வதேச விமான நிலையமாக இதற்கு தேவையான நிலம் ஏற்கனவே கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. மேலதிகமாக ஒரு அங்குல நிலம் கூட எடுக்க தேவையில்லை. அதற்கு வெளியில் உள்ள நிலங்கள் தான் இப்பொழுது நாங்கள் பேசுகின்ற நிலங்கள். அடுத்தது ஏற்கனவே முந்தைய காலத்தில் இருந்த விமானத்தளத்தை விட வடக்கு பக்கமாக மயிலிட்டி கடலை நோக்கியதாக இன்னும் ஒரு 750 மீட்டருக்கு அந்த விமானத்தளம் ஓடுபாதை நீட்டக்கூடியதான நிலம் இருக்கின்றது. அது போய் காங்கேசன்துறை பருத்தித்துறை வீதியில் முட்டுகின்றது. வீதியின் மறுபுறமும் ஒரு சிறிய கரை, அதுக்கு அங்கால் கடல். கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலையும் அதே நிலைமை தானே. விமானம் ஏறும்போதும் இறங்கும் போது நீர்கொழும்பு கொழும்பு ரோட்டில் வீதியில் போகின்ற பயணிகளுடைய தலைக்கு மேலால் போவது போன்றா போகும். அந்த விமானங்கள் இறங்கி ஏறுவதற்கான அந்த குறியீட்டு சிவப்பு லைட்டுகள் வீதியின் மற்ற பக்கம் தான் இருக்குது. ஏன்னா அங்கால கடல் நீர் ஏரி, கடல் நீர் ஏரி தோண்டி அங்கால நிலம், அதுக்கு அங்கெல்லாம் இது கடல். இங்கே அப்படியும் இல்லை, எலும்பைக்கே கடலுக்கான் போக போகுது. அது மிக அழுத்தமற்ற கடல், பொங்கி பிரவகிக்காத கடல். அதே போன்று அந்த ஓடுபாதையினுடைய தெற்கு பக்கம் அதிலும் கூட இன்னும் ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளுக்கு இடம் இருக்கின்றது. எனவே மேலதிகமாக விமான ஓடுபாதைகளுக்காக காணி சுவீகரிக்க வேண்டும் அப்படி இப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இந்த நியாயம் இல்லை. ஒரு விமான நிலையத்தை பாதுகாக்க வேண்டிய அளவு ஒரு விமான படையினரோ அல்ல துணை இராணுவ பிரிவு அங்கே இருக்கிறதுக்கு தேவையான இடம் ஏற்கனவே அங்கே உள்ளே இருக்கின்றது. எனவே அதுவும் தேவை. ஆனால் இதையெல்லாம் பகிரங்கமாக முதலில் மக்களுக்கு அறிய தர வேணும். தனியே அரசாங்க அலுவலர்களும் அரசாங்க அதிபரும் ஆளுநரும் இராணுவ தரப்பினரும் அரசியல்வாதிகளும் கூடியிருந்து கச்சேரிக்குள்ளேயோ பொதுக்கூட்டத்தையோ கதைச்சு போட்டு அந்த விடயங்கள் பற்றி எந்த விவரங்களையும் பொதுமக்களுக்கு வழங்குவதே இல்லை. ஒருவகையில் அரசு தரப்பு தான் கூடியிருந்து கதைப்பது போன்றுதான் இந்த விடயங்கள் நடக்கின்றது. எனவே நிரம்ப விடயங்கள் மக்களுக்கு தெரியாமலே போகின்றது. எனவே இந்த விடயத்தில் நான் குறிப்பாக சொல்ல வேண்டிய சொன்னால், நாங்கள் விடயங்களை சிறிய சிறிய பண்டங்களாக, பொருட்களாக, நிலங்களாக அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. அதற்கு அங்கால் இன்னும் ஒரு பரிமாணம் இங்கே இருக்கின்றது. வலிவடக்கில் உள்ள காணிகளை கையகப்படுத்தலிருந்து விடுவித்தல் என்பது மிக முக்கியமானது என்று சொன்னால், அது எங்களுக்கு மிகப்பெரிய வாழ்வாதார பொருளாதார பெறுமதி மிக்க தந்திரோபாய ரீதியான இடம். அவ்வளவு மிகப்பெரிய பரப்பளவை இலங்கை அரசாங்கம் தனது இராணுவத்திற்காக கையகப்படுத்தி வைத்திருப்பதற்கு எந்த தேவையும் இல்லை. இந்த வடபகுதியினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் எல்லாம் ஆமை வேகம் அல்ல, அதை விட குறைவான வேகத்தில் தான் போகின்றது. ஆனால் பேச்சுக்கள் மட்டும் மிக வேகமாக பேசப்படுகின்றன. நாங்கள் அது செய்ய போன்றோம், இது செய்ய போன்றோம் என்று. ஆனால் இதுவும் இங்கே நடப்பதில்லை. கிளிநொச்சி பிரதேசத்தில் 2 உப்பளம் இருக்கின்றது, ஆனையிறவு, குறிஞ்சாத்தீவு. குறிஞ்சாத்தீவு உப்பளம் பளை பிரதேச செயலகத்துக்குள்ளும் ஆனையிறவு உப்பளம் கராச்சி பிரதேச செயலகத்துக்குள்ளும் வருது. இந்த 2 உப்பளங்களும் யுத்தத்துக்கு முன்னான காலத்தில் சுமார் 65,000 மெட்ரிக் டன் துவக்கம் 85,000 மெட்ரிக் டன் வரையும் பருவகால மாறுதலுக்கு ஏற்றவாறு உப்பை உற்பத்தி செய்தன. அந்த உப்பை நம்பி பக்கத்தில் ஒரு இலங்கையினுடைய ஒரே ஒரு ரசாயன தொழிற்சாலை, கைத்தொழிற்சாலை அங்கு இயங்கியது. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை இயங்கியது. இலங்கையின் தேவைக்கு உப்பை வழங்கிவிட்டு மீதி உப்பை காங்கேசன்துறை துறைமுகத்துக்கூடாக அல்லது யாழ்ப்பாணத்தின் ஏனைய பண்ணை துறைமுகத்துக்கூடாக இந்தியாவுக்கு தோணிகளில் வத்தைகளில் ஏற்றிய வரலாறெல்லாம் பதிவில் இருக்கின்றது. யுத்த காலத்தில் கூட தமிழ் விடுதலை புலிகள் தொடர்ச்சியாக இயக்கி இருந்ததாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அப்படியான உப்பளத்தை இப்பொழுது முடக்கிவிட்டு 15,000 மெட்ரிக் டன் உப்பு நீங்கள் உற்பத்தி செய்வதாக, உங்களுடைய உப்பு கூட்டுத்தாபனத்தின் நிர்வாகத்தின் கீழ் 15,000 மெட்ரிக் டன் உப்பை உற்பத்தி செய்வதாக சொல்லுகின்றீர்கள். குறிஞ்சா தீவு இன்னும் அபிவிருத்தி செய்யப்படவில்லை, ஆனையிறவினுடைய பெருமளவு பகுதியும் அபிவிருத்தி செய்யப்படவில்லை. பின்பு தனியார் துறைக்கு கொடுத்து அதை முதலீடு செய்யலாம், அரசாங்கத்தில் காசு இல்லை என்று சொல்லி விளம்பரப்படுத்திய போது பல புலம்பெயர் முதலீட்டாளர்கள் உட்பட அதற்காக விண்ணப்பித்திருந்தார்கள். ஆனால் எல்லோரையும் காரணம் சொல்லி சொல்லி தட்டி கழித்து கழித்து இல்லாமல் செய்துவிட்டு இப்பொழுது மீண்டும் நீங்கள் உப்பு கூட்டுத்தாபனத்தின் நேரடி முகாமையின் கீழ் அந்த விடயத்தை செய்ய விளைகின்றீர்கள். ஆனால் உங்களுடைய திட்டத்தில் 2025-26 ஆண்டிலும் கூட உங்களோட ஆகக்கூடிய உற்பத்தி திறன் வந்து 25,000 மெட்ரிக் டன் என்று தான் நீங்கள் உத்தேசம் இலக்கிட்டிருக்கிறீர்கள். 65,000 85,000 மெட்ரிக் டன் எங்க, கூட நீங்கள் போட்ட 15,000 20,000 எங்க? நீங்கள் தென்னிலங்கையில் மாற்றான உப்பளங்களை துறந்து அதனூடாக இலங்கையினுடைய உப்பு உற்பத்தியை சந்தைப்படுத்தலை கைப்பற்றலாம் என்று வைத்துக் கொண்டிருந்து கடைசியாக உப்பு இறக்குமதி செய்துதான் கதையாக போய்விட்டது. உங்களுடைய நோக்கம் வடபகுதியினுடைய பொருளாதாரம் என்றுமே தலை நிமிரக்கூடாது. இன்று வடபகுதிக்கு எங்களுக்கு முதலீடு ஒரு பிரச்சனையே இல்லை. புலம்பெயர் சமூகத்தின் மிக பாரிய அளவான முதலீடுகள் தயாராக இருக்கின்றன. எங்களுடைய தொழிலாற்றல்கள் பிரச்சனையே இல்லை. நாங்கள் எந்த விதமான விஞ்ஞான தொழில்நுட்பத்தையும் கையாளக்கூடிய அளவிற்கு, எந்த விதமான உற்பத்தி நிறுவனங்களையும் கையாளக்கூடிய அளவிற்கு, எந்த விதமான முகாமைத்துவ சந்தைப்படுத்த நிறுவனங்களையும் கட்டியமைக்கக்கூடிய அளவிற்கு எமது இளைய தலைமுறை பலங்கொண்ட தலைமுறையாக, ஆற்றல் கொண்ட தலைமுறையாக மாறியுள்ளது. ஆனால் நீங்கள் அவர்களிடம் இதை விட்டு தருவதற்கு தயாராக இல்லை. நீங்கள் அவர்களை ஒரு வசதியும் இல்லாதவர்களாக நீங்கள் அந்நிய நாட்டுக்கு இப்படியே ஓடிப்போங்க கொண்டுதான் நீங்கள் அவர்களை ஊக்குவிக்கின்றீர்களே தவிர வேறு எதுவுமே இல்லை. இதற்கு இன்னும் ஒரு மற்றொரு உதாரணம், முல்லைத்தீவில் ஒட்டு சுட்டானில் இருக்கின்ற ஓட்டு தொழிற்சாலை. அந்த ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை அமைந்துள்ள இடத்திலிருந்து 2 கிலோமீட்டருக்குள் இருக்கின்ற அந்த குளத்திலிருந்து களியை எடுத்து ஓடு செய்யலாம், மட்பாண்டம் செய்யலாம், வேறு வேறு இன்னொரு பொருட்கள் எல்லாம் செய்யலாம். ஆனால் அது யுத்த நடந்து வந்த காலத்திலையும் அந்த இதில் ஒரு பகுதி இயக்கப்பட்டது, உற்பத்தி செய்யப்பட்டது உள்நாட்டு தேவைக்காக. சரி, அதெல்லாம் போன பிறகு கூட அதெல்லாம் உடைஞ்சி இரும்பெல்லாம் இல்லாமல் போயிட்டு இயந்திரம் இல்லாமல் போன பிறகு கூட என்ன செய்கிறீர்கள்? அதை முதலீடு செய்வதற்காக முல்லைத்தீவு சார்ந்த புலம்பெயர் மக்கள் பல முதலீட்டாளர்கள் குறிப்பிட்ட அமைச்சை நாடி இருந்தார்கள். ஒருவருக்குமே நீங்கள் கொடுக்கவில்லை. எல்லாம் பார்க்கலாம் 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 என்று சொல்லி சொல்லி நீங்கள் ஏமாற்றினதான் மிச்சமே தவிர ஒன்றுமே நடக்கவில்லை. ஆனால் மாறாக என்ன செய்றீங்க? தென்னிலங்கையிலிருந்து வியாபாரியை கொண்டு வந்து அவர்களின் பேரால பீங்கான் மட்கல கூட்டு ஸ்தாபனத்தின் கீழ் அதை தொடர்ச்சியாக இயக்குவது போன்று பாசாங்கு செய்கின்றீர்கள். ஒரு களி மண் தொழிற்சாலையை கூட நீங்கள் எங்களிடம் கையளிக்க தயாராக இல்லை. எவ்வளவு கபடத்தனமாக இருக்கின்றது. எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் சொல்லுகின்றார், நாங்கள் வந்து இப்பொழுது 6 மாதம் தான். உங்களுடைய அரசின் ஆயுட்காலமே 5 வருஷம் தானே. 5 வருஷத்தில் ஆயுட்காலம்ன்றது பெரிய வருஷம் இல்லை. 25 வருஷம் இருக்க போகிற அரசுக்கு 6 மாதம்ன்றது சரி சொல்லலாம் ஆரம்பம். உங்களுடைய அரசின் ஆயுட்காலமே 5 வருஷம் தானே. ஒரு அரசின் ஆயுட்காலமே 5 வருஷம் தானே. 5 வருஷத்தில் 6 மாதம்ன்றது கூட பெரிய விடயம் சொல்லுங்க. 60 மாதத்தில் 6 மாதம் போயிட்டுட்டா 10% போயிட்டுதே. எந்த ஒரு அரசும் எந்த ஒரு சக்தியும் ஆட்சிக்கு வந்தால் முதல் காலங்கள் தான் அவைகளுக்கு உன்னதமான காலங்கள். அந்த காலத்தை அவையை சாதிக்க வேண்டும், அவைகள் பொறுப்பாக. இங்கே அது இல்லை. நீங்கள் எல்லாத்துக்கும் இப்பொழுதும் சொல்லுகின்றீர்கள், நாங்கள் வந்தது இப்போது 6 மாதம் தானே கடந்திருக்கின்றன, இன்னும் எங்களுக்கு காலம் வேண்டும். இப்போ அடிப்படையில் என்னன்னு சொன்னால், நீங்கள் இருக்கும்போது சாதிப்பீர்கள் என்றால் இல்லை. நீங்கள் இருக்கின்ற எல்லா விடயங்களையும் மிக மோசமான அணுகுமுறைகளை கையாண்டிருக்கிறீர்கள். அதே போன்றுதான் திக்கம் வடிசாலை பனை அபிவிருத்தி சபை என்ற ஒரு சபை அமரர் KC Nithyananda அவர்கள் உயிரோடு வாழும்போது, மிகப்பெரிய தொழிற்சங்கவாதியாக இருக்கும்போது அவரது நேரடியான வேண்டுகோளின்படி உருவாக்கப்பட்டது. அந்த சபை உருவாக்கும் போதே அதற்கான தலைமையகம் பனை மரத்தை கூடிய அளவில் கொண்டிருக்கின்ற வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் இருக்க வேண்டும் என்ற விடயம் கூட அந்த ஆவணத்தில் தெளிவாக பதியப்பட்டிருக்கு. பனைசார் உற்பத்தி, பனை தென்னவர் இதில் வரக்கூடிய கல், அதை கொண்டு செய்யக்கூடிய மதுசாரம் சம்பந்தமாக ஒரு வடிசாலை ஒன்று திக்கத்தில் இருக்கின்றது. அது அந்த பனை தென்னைவள சங்கங்களோடு இணைந்ததாக அவர்களது மேற்பார்வைகள் அந்த இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது என்ன நடந்தது? யுத்தத்தின் பின்பு இப்பொழுது அதை முழுமையாக கையகப்படுத்தி பனை அபிவிருத்தி சபை அதை முழுமையாக கையகப்படுத்தி இப்பொழுது அதை தென்னிலங்கையில் உள்ள ஒரு மதுசார உற்பத்தியாளருக்கு விற்கின்ற முயற்சிகள், கைமாற்றுகின்ற முயற்சிகள் முழுமையாக கீழ்ப்பக்கத்தால் போய்கொண்டிருக்கின்றது. அதற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய எல்லோரும் அந்த சபையிலிருந்து அகற்றப்படுகின்றார்கள். குறைந்தபட்சம் ஒரு மதுசார உற்பத்தி நிலையம், உள்ளூர் மூலவளத்தை கொண்டு உற்பத்தி செய்யக்கூடிய மதுசார உற்பத்தி நிலையம், அதுவும் ஏற்கனவே கூட்டுறவு சங்கங்கள் வினைத்திறனுகளை இயங்கியது. அதை மீள கட்டியமைச்சு உருவாக்குவதற்கு அனுமதிக்க முடியாமல் நீங்கள் முடக்கி வைத்துக் கொண்டு அதற்கு எதிராக எல்லா விதமான சத்துரவாத விளையாட்டுகளையும் விளையாடுகிறீர்கள் தான். எனவே இந்த நிலம் என்பதும் இந்த வளங்கள் என்பதும் இந்த எல்லாத்துக்கும் பின்னாலே நாங்கள் வெறுமனே அதனை தனித்தனி அலகுகளாக வெறும் ஒரு பொருளாதார பண்டங்களாக மட்டும் பார்க்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் பின்னால் மிக கடுமையான அரசியல் நோக்கங்கள் இருக்கின்றன. அதே வேளை எங்களுடைய போராட்டம் எப்படி இருக்கின்றன சொன்னால், நாங்கள் ஒரு பருவகால போராட்டம் தான் நடத்துகின்றோம். இது சம்பந்தமான சரியான கருத்தியல் ரீதியான தெளிவு இருக்க வேண்டும். இந்த போராட்டங்களை நடத்துவது சம்பந்தமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்திலிருந்து நாங்கள் போராட்டம் நடத்துகின்றோம். அல்ல பாதிக்கப்பட்ட ஒருவர் மட்டும்தான் போராட்டம், அந்த குழுக்கள் தான் போராட்டத்தில் சம்பந்தப்படுவார்கள், ஏனையோர் சம்பந்தப்படாமலே இருக்கின்றார்கள். இதுவும் ஒரு மிகப்பெரிய அபத்தமானது. அடுத்தது, போராட்டத்தை நடத்துகின்ற குழுக்கள் தாங்கள் அந்த போராட்டத்தினால் வரக்கூடிய நன்மை தீமை ஒழுங்கின்மை அனைத்துக்கும் பொறுப்பேற்க வேண்டும். நடந்து முடிந்த பிறகு, தவறான ஒரு விஷயம் நடந்து முடிந்த பிறகு அவர்கள் எங்களை கைமீறி போய்விட்டது என்று சொல்வதற்கு அவர்களுக்கு எந்த வாய்ப்பும் வழங்கப்படக்கூடாது என்று அது மிக முக்கியமானது. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எங்களுடைய சமூகத்துக்கு எதிராக நடத்தப்படுகின்ற ஒடுக்குமுறைக்கு எதிராக, ஒரு கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு எதிராக நாங்கள் செய்கின்ற போராட்டத்தை பல இடங்களில் பாதிக்கும். அது மிக முதன்மையானது. எனவே இந்த விடயத்தில் நாங்கள் தெளிவாக ஒரு பரந்த பார்வை இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய முதன்மையான விடயமாக இருக்கின்றது என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.